Hi friends, welcome to Sri Lakshmi Tex. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சுடிதார் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, நம்மக்கிட்ட சுடிதார், நைட்டி, இன்ஸ்கர்ட் மூணுமே இருக்குங்க. இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நமக்கு நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா, மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதனுடைய கலெக்ஷன் அனுப்புவோம். அதுவும் இல்லாமல் அதுக்குன்னு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்டில் உங்களுக்கு வந்து பின் பண்ணுறோம். நீங்கள் அதில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு நிறைய ஃபெஸ்டிவல் வருது. சுடிதார் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ரெகுலராக ஆர்டர் கொடுக்குற அந்த நம்பருக்கு ஆர்டர் கொடுக்காதீங்க, ரிப்ளை கண்டிப்பாக வராது. இப்போது ஸ்க்ரீனில் உங்களுக்கு நம்பர் பின் பண்ணியிருக்கோம். அந்த நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா மட்டும்தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். ரெகுலராக பண்ணுற நம்பர் சாரீஸ்க்கு மட்டும்தாங்க. இந்த சுடி, இன்ஸ்கர்ட்டு, நைட்டிக்குன்னு தனியாக வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பருமே உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். இதை ஆர்டர் ப்ளேஸ் பண்ண நீங்கள் அந்த நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எல் சைஸுங்க. இந்த மாதிரி ஒரு க்ரீன், மயில் க்ரீன் கலரில், மயில் பச்சை கலரில் உங்களுக்கு கழுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரவுண்ட் கழுத்துலேயே சிம்பிளாகவே வந்துடும். இதுலேயே வந்து டிசைன் மாடலும் இருக்குது. டாப் வந்து இப்படி தாங்க இருக்கும். வித் லைனிங்கோடயே உங்களுக்கு கொடுத்துருவோம். வித் லைனிங்கோடயே வந்துடும். Readymade Chudi, சூப்பரான ஆஃபர் ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்மஸ்ஸு, நியூ இயரு, பொங்கல் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அடுத்தடுத்து வருது. நீங்கள் ஆஃபர் ப்ரைஸ்லேயே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ப்ரைஸ், எல் சைஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி அறுபது மட்டும்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். பேண்ட் வந்து பட்டேலா மாடல், ஷால் வந்து இந்த டைப் வந்துடும். ஒரு ரெண்டு மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீதியெல்லாம் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவோம். அப்படி இல்லைன்னா கா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கூட உங்களுக்கு பின் பண்ணியிருக்கோம். கீழே வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் பண்ணியிருக்கோம், பின் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கூட டெய்லி அப்டேட் கூட வரும். சுடிதார், இன்ஸ்கர்ட்டு, நைட்டி இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அப்டேட் வரும். நீங்கள் அதில் கூட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய எல்லோ கலர். இந்த மாதிரி கழுத்து வந்து உங்களுக்கு இந்த டிசைன் மாடல் வந்துடும். கேட்லாக்ல இருக்கிற மாடல் உங்களுக்கு அப்படியே வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா சில்க் காட்டனு, மிக்சடு காட்டன் தான். ஆனால் குவாலிட்டி சூப்பராகவே இருக்கும். நம்ம கஸ்டமர் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. சப்போஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சுடிதார் எப்படி இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். எல் சைஸுங்க. எல் சைஸ்லேயும் இன்னும் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் அனுப்பி விடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா டபுள் எக்ஸ் எக்ஸல். இந்த கேட்லாக் மாடல் உங்களுக்கு அப்படியே வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாவப்பழ கலர் வித்து குங்குமம் மிக்சடு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாண்டல் கலர். ஒவ்வொரு சுடிக்கும் ஒவ்வொரு டிசைன் மாடல் வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நெக் டிசைன் இந்த மாதிரி வந்துடும். எல்லாமே வித் லைனிங் தான்.
இது ஒரு கிரே கலர், இதுவுமே எக்ஸல். எல் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி அறுபதுங்க. எக்ஸல் எக்ஸல் பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ பார்க்குறது டபுள் எக்ஸல். ஒரு குங்கும கலர், கழுத்து டிசைன், நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவே வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு சுடிக்கும் ஒவ்வொரு மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாகவே வந்துடும். என்ன சைஸுன்றதை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருப்போம். வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். இதுவுமே எக்ஸல் தான். ஒரு ப்ரௌன் கலர், முன்ன பார்த்தது பாட்டில் க்ரீன், இப்போ பார்க்குறது ஒரு ப்ரௌன் கலர், நல்ல டா coffee brown colour, neck டவு ரவுண்ட் டிசைன்லேயே உங்களுக்கு வந்துடும். எக்ஸல் சைஸு நானூற்றி எழுபது, டபுள் எக்ஸலுமே நானூற்றி எழுபது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். இப்போது பார்க்குறது த்ரிபிள் எக்ஸல். இந்த மாதிரி நேவி ப்ளூவில் இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வந்துடும். நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனாகவே வந்துடும். இந்த மாதிரி கேட்லாக்ல இருக்கிற மாடல் அப்படியே வந்துடும். ட்ரிபிள் எக்ஸல் பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி எண்பது, தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங். இது பார்த்தீங்கன்னாக்கா மிட்டாய் கலர் மாதிரி உங்களுக்கு நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்துடும். கேட்லாக்ல இருக்கிற மாடல் அப்படியே வந்துடும். எல்லாமே Readymade Chudi வித் லைனிங்கோடயே வந்துடும். சூப்பரான குவாலிட்டி, ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸு. நெக்ஸ்ட்டு ஒரு எல்லோ கலர், நெக் டிசைன் இந்த மாதிரி வந்துடும். இப்போ காமிச்சது த்ரிபிள் எக்ஸல். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுங்கிறத வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இன்ஸ்கர்ட் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Six part, seven part, eight part colour set நிறையவே இருக்குங்க. நீங்கள் எந்த கலர் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய டீட்டெயிலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் அனுப்பி விடும். நைட்டிஸும் இருக்குது. நைட்டிஸ் பார்த்தீங்கன்னாக்கா L, X L, double X L, triple X L. Okay friends, நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்ல வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.